விழா காலங்களில் ஆலயங்களில் இடம்பெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிய தர விரும்புகின்றீர்களா? அப்படி என்றால் கீழ்வரும் இலக்கங்களினூடாக எங்களுடன் தொடர்பு கொண்டு உங்களது காணொளிகள், புகைப்படங்களை அனுப்புவதன் மூலம் எங்கள் Facebook, TikTok, YouTube மற்றும் வெப்சைட் போன்ற பக்கங்களில் பார்வையிட முடியும். திருவெம்பாவையை முன்னிட்டு மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் முற்றோதல் நிகழ்வு இன்று அருள்மிகு ஸ்ரீ பாலாம்பிகா சமேத பாலீஸ்வரர் சுவாமி தேவஸ்தானத்தில் நடைபெற்றது. இன்று காலை தொடக்கம் மாலை 4 மணி வரை இவ்திருவாசக முற்றோதல் நிகழ்வு இடம்பெறும். திருவாசகத்துக்கு உருகாதோர் ஒரு வாசகத்துக்கும் உருகார்.
ஆண்டவன் சுழல் கன்று.
துணை நெஞ்சே.
உனக்கோர் அன்பென்பேன். உடம்பெல்லாம் கண்ணா.
நியவல கடலாய வெள்ளத்தே.
நின் திருக்கோயில் தூக்கேன் மெழுகேன் பூத்தாய்.
பெருமென மானேயன் அருள் பெருநாள்.
இலங்கினை.